அனைவருக்கும் வணக்கம். இப்போ சின்ன பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஃபோட்டோஸ் தாங்க, வீடியோ எதுவும் எடுக்கலை, ஃபோட்டோஸ் தான். இதை பார்த்துட்டு பாப்பா விஷ் பண்ணுங்கள். இது எல்லாம் வந்து இப்போ நான் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப நான் ஒன் மந்த் நான் சரியாக வீடியோ போடலை. அதனால் ஒன்று ஒன்று ஒன்றா நான் எல்லா ஃபங்க்ஷனையும் இப்போ தான் ஒன்று ஒன்றா போடுறேன். பார்த்துட்டு பாப்பா விஷ் பண்ணுங்கள். இது சிம்பிளான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் தாங்க. சும்மா பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டு, ஒரு பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூப்பிட்டு கேக் கட் பண்ணிட்டோம். மற்றபடி ரொம்ப யாரையும் கூப்பிடலை. ஏன்னா இப்போ ரொம்ப ஃபங்க்ஷன் பிஸியாக இருந்தோம், அதனால் யாரையும் கூப்பிடலை. இதுவே ரொம்ப ப நை லேட்டாகிடுச்சு. ஈவினிங்கே கட் பண்ணலான்னு பார்த்தோம், ரொம்ப லேட்டாகிடுச்சு. நாங்கள் வெளியில் போயிட்டோம். அதனால் நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே லேட்டாகிடுச்சு. அதனால் பாப்பா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒன்றுமே சொல்லலை. இது பெரிய பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி நானும் எடுத்துக்கிறேன், வேறு கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி நாங்கள் சேமாக போட்டுக்கிறோன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேக் கட் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு பர்த்டேவை நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். ரொம்ப ஆஹா ஓஹோன்லாம் பிள்ளைங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சால் ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. இதுதான் பாப்பாவோட சிம்பிளான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ரொம்ப லோவாகிடுச்சு வியூஸ், நான் கேப் விட்டதுனால. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.